தமிழ் சினிமால ஏகப்பட்ட குழந்தை நட்சத்திரங்கள் அறிமுகமாகி இருக்காங்க. அப்படி அறிமுகமான குழந்தை நட்சத்திரங்கள்ல யாரெல்லாம் இப்ப கவர்ச்சி காட்டும் நடிகைகளா மாறி இருக்காங்கன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். நடிகை ஸ்ரீதேவி, நடிகை நயன்தாரா, நடிகை மீனா, நடிகை ஸ்ருதி ஹாசன், நடிகை ஹன்சிகா, நடிகை டாப்ஸி, நடிகை மோனிகா, நடிகை ஸ்ரேயா சர்மா, நடிகை த்ரிஷா, நடிகை தமன்னா, நடிகை காஜல் அகர்வால், நடிகை ஸ்ரீதிவ்யா, நடிகை ஸ்னேகா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.